Tamil Nadu temple channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் மகா சிவராத்திரி விழா எப்பொழுது? இது குறித்து கோவில் நிர்வாகம் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு உங்களுக்காக. மகா சிவராத்திரி விழா தினத்தன்று மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் விடிய விடிய அபிஷேக அலங்காரங்கள் நடைபெறும் என்று கோவில் நிர்வாகம் தற்போது அறிவித்துள்ளது. வரும் மார்ச் 8, 2024 தேதியன்று இரவு முழுவதும் கோவில் நடை திறந்திருக்கும் என்றும் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை பக்தர்கள் வழங்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் கொண்டாடப்படும் ஒரு பண்டிகையாகும். அம்மனுக்கு எப்படி புரட்டாசி மாதமோ அதே போல அப்பன் சிவனுக்கு மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி விழா என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. சிவராத்திரி என்பது பல கல்பகோடி இரவுகள் சேர்ந்து வந்த ராத்திரி. பல இரவுகளிலும் செய்கின்ற பூஜையின் பலனை இந்த சிவராத்திரி பூஜை ஒன்றே நமக்கு அளித்துவிடும் என்று சொல்கிறார்கள் சித்தர்கள். பல சதுர் யுகங்கள் முடிந்து பல கல்பங்கள் முடிந்து இதில் வரும் இரவுகள் அனைத்திலும் அன்னை பராசக்தி ஈசனை பூஜை செய்திருக்கிறாள். தொடர்ந்து 12 சிவராத்திரி இரவுகளில் நீங்கள் அண்ணாமலை கிரிவலம் சென்று வந்தால் நமது கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து காணாமல் போய்விடும் என்று சிவனடியார்கள் சொல்கின்றனர். சிவராத்திரி நாளில் பல முக்கிய சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளதாகவும் புராணங்கள் சொல்கிறது. பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் இணைந்து கடைந்தபோது பொங்கி வந்த ஆலகால விஷம் மண்ணுலக மக்களை பாதிக்க கூடாது என்று கருதிய நம் சிவபெருமான் ஆலகால விஷத்தினை தனது கண்டத்தினுள் தாங்கி நீலகண்டனாக மாறி உலகத்தை அழிவில் இருந்து காத்தது இந்த சிவராத்திரி நாளில்தான். மகா சிவராத்திரி தினத்தன்று கண் விழித்து நாம் சிவபெருமானை வணங்கினால் நாம் செய்த அனைத்து பாவங்களும் நம்மை விட்டு கரைந்து காணாமல் போய்விடும். அடுத்த 3 ஆண்டுகளில் நாம் எதிர்பார்க்கும் அளவிற்கு மகத்தான செல்வ வளம் நம்மை வந்து சேரும் என்று நம்மில் பலருக்கும் தெரியாத ஒரு சித்த ரகசியம் உள்ளது. சிவ ஆலயங்களில் மகா சிவராத்திரி நாளில் 4 கால அபிஷேகம் விடிய விடிய நடைபெறும். உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் மகா சிவராத்திரி திருவிழா வரும் மார்ச் 8ஆம் தேதி இரவு 10 மணிக்கு தொடங்கி மார்ச் 9ஆம் தேதி அதிகாலை 5 மணி வரை நடைபெறும். அன்றைய தினம் அம்மன், சுவாமி மற்றும் உற்சவர் சன்னதிகளில் விடிய விடிய அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பக்தர்கள் தரிசனம் செய்யலாம். கோவிலுக்கு தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் அபிஷேக ஆராதனைகளுக்காக பால், தயிர், பன்னீர், இளநீர், பழ வகைகள், தேன், மஞ்சள் பொடி, எண்ணெய், நெய் மற்றும் இதர அபிஷேக பொருட்களை மார்ச் 8ஆம் தேதி மாலைக்குள் கோவில் உள்துறை அலுவலகத்தில் வழங்கலாம் என்றும் கோவில் நிர்வாக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி விழாவில் கோவிலில் இரவு முழுவதும் சுவாமி தரிசனத்திற்கு பொதுமக்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முக்கியமான தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.